ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி புதுசாக செடி நடுறதுக்கு அரேஞ்ச் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ பண்ணும்போது அந்த செடி கட் பண்ணி எடுத்தேன், ரோஸ் செடி. அதை திருப்பி நடலான்னு சொல்லிட்டு ஸ்ட கட்டிங் நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து நட்டு நடுறதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க, வேஸ்ட்டாக போகாமல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நான் கீழவே நட போகிறேன். இதை கொத்தி வச்சிட்ருக்கேன். இந்த அளவுக்கு சதுரமாக பண்ணி வச்சுக்குவோம். ஸ்டெம் எடுத்து எல்லா இடத்துலையும் வந்து பாருங்கள், இந்த மாதிரி குத்தி வச்சுக்குவோம். குத்தி வச்சாச்சு. உதவாத சின்ன சின்ன சின்னதுங்கெல்லாம் தூக்கி போடுறதெல்லாம் கூட எடுத்து போட்டு இதில் நட்டு வைக்கலான்னு வந்து வச்சுருக்கேன். எது வருது எது வராதுன்னு தெரியாது, பார்க்கலாம். அவ்வளோதான். இது மாதிரி நட்டுக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நட்டு வச்சுக்கோங்க. அப்புறமா இது இது ஒன்றோட ஒன்று டச் ஆகாமல் நட்டு வச்சுக்கோங்க. எந்த செடியெல்லாம் வ எந்த எந்த செடினா வரலன்னா அது தனியாக பிடுங்கி எடுத்தோம்னா இந்த பச்சை கட்டின செடிங்கெல்லாம் டச் ஆகாமல் நட்டிங்கன்னா எது பிடி இப்போ சரியாக வரலையோ அதை பிடுங்கி நம்ம எடுத்துடலாம். இப்போ எது வருதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் கட்டிங்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வருது. எங்கள் நான் நட்டு கட்டிங்ஸ் கொடுத்துருக்கேன் மற்றவங்களுக்கும், நல்லா வருது. செம்பருத்தி செடி எனக்கே தெரியாது நட்டு வச்சுக்கிறேன். பச்சை கட்டலன்னு நினச்சி இப்போ பிடுங்கி போட்டேன். திருப்பியும் இதோ இது வந்திருக்கு பாருங்கள். இதோ திருப்பி அப்படியே நட்டு வச்சுக்கிறேன். இப்போ எந்த அளவுக்கு வருதுன்னு பார்க்கலாம். நிறைய நட்டேன் பார்த்திங்களா, அதுலேருந்து இதோ இந்த கட்டிங்ஸ் வந்திருக்கு. இது வந்து வரும், இன்னும் இப்போ வராது. தளிர் வந்த பிறகு காட்டுறேன். இந்த பச்சை வந்து ஒரு மா ரெண்டு மாதத்துக்கு மேலே அப்படியே இருக்குது. இது கண்டிப்பாக வந்துடும். சரியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றிடலாம்.
நான் இது வந்து கீழவே வச்சுட்டேன். நீங்களும் இது மாதிரி செய்யலாம். நல்லா கீழவே வச்சுக்கலாம். பாட்டில் தான் வைக்கணுன்னெல்லாம் கிடையாது. நான் இதை கீழே தான் வச்சுருக்கேன். கீழே வச்சதே நல்லா வருது. நான் நிறைய பார்த்துருக்கேன், நிறைய செடி வந்திருக்கு. நீங்கள் கீழவே வைங்க. இன்றைக்கி கீரை அறுவடை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வேலையும் முடிச்சிட்டு பிறகு கீரை அறுவடை பண்ணணும். நிறைய வேலை இருக்குது, முடிச்சிட்டு வந்துடுறேன். நமக்கு விதைக்கு வேணுன்றதை இதோ இது இப்படி பறித்து எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மொத்தத்தையும் அந்த விதைங்களெல்லாம் பறித்து எடுத்து வச்சோம்னா செடிக்கு திருப்ப மீண்டும் நம்ம விதைய நடலாம். இந்த விதையும் இப்போ போட்டு வைக்கலாம். கொஞ்சம் காலியாக அதில் அந்த இடத்துல இருக்குதுல்ல, அந்த இடத்துல இந்த விதைய போட்டு வைக்கலாம். அதனால் கொஞ்சம் பறிச்சுக்கிறேன். இந்த இடம், இந்த செடி நட்ட இடமே காலியாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம இது விதைய போட்டுக்கலாம். இதை பாருங்க, இந்த மாதிரி உது உதிர்த்து போட்டு விடுங்க. எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நான் இது வரைக்கும் நட்டதை இந்த விதையே எடுக்காமல் அது ஒரு செடி வாங்கின்னு வந்து வச்சேன். அதுவே கீழே உதிர்ந்து மொத்தமே முளைச்சி வந்தது. நம்ம இப்போ நிறைய வேணும்னா இப்போ நிறைய விதைங்க இருக்குது நம்மக்கிட்ட. இதோ இந்த மாதிரி போட்டுட்டு தண்ணி ஊற்றி விடலாம். தண்ணி நல்லா சோறாக ஊற்றினே இருந்தோம்னா நல்லா வரும் அதெல்லாம். அவ்வளோதான். ரொம்ப மேலே தண்ணி மண் போட்டால் கொஞ்சமாக போடுங்க, மண் நிறைய போடாதீங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கணும், தெளித்த மாதிரி விடுவோம். ஏன்னா அது தேங்கிக்கின்னு வந்துடும். அதனால் தெளித்த மாதிரி விடணும். அவ்வளோதான், அது தானாக வந்துடும். சேப்பங்கிழங்கு கீரையே கண்டிப்பாக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பருப்பு கீரை போட்டு கடையலாம். கடைஞ்சா செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது, நரம்புக்கு எல்லாம் நல்லது இது. இதை கண்டிப்பாக நீங்கள் இந்த சேப்பங்கிழங்கு கீரையை கண்டிப்பாக போட்டு செய்யுங்க.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து மதியம்னா கூட இந்த கீரையை அறுவடை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அறுவடை பண்ண போகிறேன். முள்ளங்கி செடி நல்லா வந்துட்டுருக்கு. பூச்சி தான் அடிச்சிட்ருக்கு நிறைய. இந்த முள்ளங்கி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக முள்ளங்கி வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த களையெல்லாம் எடுக்கணும். இது கீழே வச்சுருக்கேன். நிறைய களைங்க இருக்குது. இதெல்லாம் பிடுங்கி சுத்தமாக ஏற்றுக்கணும். பிடுங்கி எடுத்துடணும். இந்த இடம் அப்புறம் சுத்தமாக இருக்கும். கீரை, தண்டு கீரை நிறைய வந்திருக்கு, பறிச்சுக்கலாம். பக்கத்து வீட்டுக்காரர் பையன் சூப்பரான பையன், அழகாக பேசுவான். ஹரீஸ், சாப்பிட்டியாப்பா?
ஆ சாப்பிட்டேன். இன்னும் சாப்பிடல.
என்ன சா என்ன சாப்பிடல? என்ன சாப்பிட்ட?
இன்னும் சாப்பிடல.
என்ன தராங்க அம்மா இப்போ?
பால்.
வேறு என்ன தருவாங்க? பால் தொட்டுக்கிறதுக்கு
இல்லை.
இல்லையா? ஆ, ஐயோ, ப்ரெட்டு வாங்கி கொடுக்க சொல்லு, பிஸ்கெட் வாங்கி கொடுக்க சொல்லு. சரி, ஹாய் சொல்லிட்டு போய்டு. ஓடிட்டான். ஃப்ரெண்ட்ஸ், செடிங்க எல்லாம் ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டேன். இனிமேல் அது வர்றதை பார்த்துக்கோங்க. எனக்கே பூ இல்லாமல் ஒரு செடியில் மட்டும் பூ இருந்தது. அதனால் எல்லாத்தையும் கட் பண்ணி கீழே வரைக்கும் கட் பண்ணலாம். ஆனால் நான் கீழே வரைக்கும் கட் பண்ணல, எனக்கு மனசு வரல. மேலே அந்த ஒரு பூர்ணம் பிடிச்ச மாதிரி இது இது மாதிரி இருக்குது இல்லை, இதை மட்டும் கட் பண்ணி இப்படி எடுத்து போட்டுட்டேன். இது மாதிரி கட் பண்ணிட்டோம்னாவே தளிர் வரும் நல்லா. வந்த பிறகு நமக்கு நல்லா யூஸ் ஆகும், நிறைய கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நட்டு வச்சுட்டோம், எல்லாம் முடிஞ்சாச்சு. இது பாருங்கள், இது பழசு. இது த பச்சை கட்டி வரப்போகுது. இனிமேல் பச்சை கட்டிடுச்சு, பச்சை இது இருக்குது இதுக்கு. இன்னும் அது பச்சை இல்லைன்னா காஞ்சி போன மாதிரி தெரியும். இது சுத்தமாக இது பாருங்கள், பச்சையாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதுவும் வரும் கண்டிப்பாக. ஏதாவது ஒரு செடியாவது வரட்டும். அந்த கிளைங்களெல்லாம் எதுக்கு நம்ம வேஸ்ட்டாக போடணும்? எந்த ஏதாவது ஒரு செடியாவது வரட்டும்னு இங்கே எடுத்து வந்து நட்டு வச்சுக்கிறேன். இதுக்கு தண்ணி டெய்லியும் நம்ம ஊற்றணும். ஊற்றினா நல்லா வரும். ஒரு செடி நட்டாலும் நடுறோன்ட்டு இந்த கட்டிங்ஸும் ஒன்று வச்சிடுவோம். இது முல்லையை இதையும் ஒன்று வச்சிடுவோம், வரட்டும். இப்போ ரெண்டும் சேர்த்து வைக்கிறோம். இதை வச்சுட்டா இதையும் வரும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க டீ சாப்பிட்லாம். கொஞ்சம் பிரேக் விட்டுட்டு இன்னொரு கட்டிங்ஸ் வச்சுருக்கேன், முல்லை கட்டிங்ஸு, அதையும் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். செடி எடுத்துன்னு வந்து வச்சோம் இல்லைங்களா, வருமா வராதான்னு நினச்சேன். ரெண்டு மூணு தழை மட்டும் கீழே போயிடுச்சு. எடுத்துன்னு வரும்போது லேட்டாக எடுத்துன்னு வந்து வச்சேன். அதனால் அந்த செடி அப்படியே ஒரு நி நிதானமாக வந்துட்டு இருக்கு. இப்போது தளிர் வந்திருக்கு நல்லா. அப்படியே ஒரு இலை, இந்த இலை வந்திருக்கு. சுண்டக்காய் செடி வந்துச்சுன்னா போதும். பாருங்கள் சார் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தான் க்ளீன் பண்ணி எடுத்து.